Hi friends, welcome to Top seven Tamil. So syllabus changes பண்ணதுலேருந்து படிக்கிற எல்லாத்துக்குமே இன்ன வரை இருக்க ஒரே டவுட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து எப்படி வந்து படிக்கிறது, தமிழ் எப்படி படித்தா நம்ம நூறு கொஷின்ஸ் வந்து அதில் அட்டன் பண்ண முடியும், அட்லீஸ்ட் தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் கொஷின்ஸாவது நம்ம அட்டன் பண்ண முடியும் தமிழில் அப்படின்ற டவுட்டு தான். ஸோ எங்களுக்குமே பேட்ச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே நிறையா பேர் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு விளக்கமும் வந்து கொடுத்தாச்சு, இந்த மாதிரி வந்து நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்குமே பதில் இந்த வீடியோவில் இருக்கும். புக் வைஸ் படித்தா நீங்கள் வந்து நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போட முடியுமா, இல்லை யூனிட்டில் சிலபஸ் வைஸ் படித்தா நீங்கள் வந்து நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போட முடியுமா, அதாவது ஃபுல்லாக ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து போட முடியுமா அப்படின்றத அதுக்கான பதில் இந்த வீடியோவில் வந்து இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நீங்களே புரிஞ்சுக்கிடுவீங்க, நான் சொல்லணுன்ற தேவை கூட இல்லை, சரிங்களா? ஸோ இதுவரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இயர் நடந்த group four exam வரையும் நமக்கு சிலபஸ் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, மனப்பாடத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தது. தமிழுக்கு சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ தமிழை வச்சு தான் நம்ம பேசுகிறோம், தமிழ் தானே டவுட்டு. ஸோ தமிழ் சிலபஸ் எப்படி இருந்ததுன்னா, நம்ம எவ்வளோ வந்து ம படிச்சிருக்கோம், எவ்வளோ நம்ம மண்டையில் ஏற்றி வச்சுருக்கோம், அதில் எவ்வளோ வந்து ஞாபகம் வச்சுருக்கோம், அதுக்கான ஒரு மதிப்பீடாக தான் தமிழ் கொஷின்ஸ் இது நாள் வரையும் இருந்தது, ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, மனப்பாடத்தையே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? நீ மனப்பாடம் செஞ்சு எவ்வளோ ஞாபகத்தில் வச்சுருந்தாலும் தேவையில்லை, எனக்கு தேவை பயிற்சி, உன்னுடைய புத்தி கூர்மை, நீ எவ்வளோ வந்து ஷார்ப்பாக இருக்க, எவ்வளோ படிச்சிருக்க, உன்னுடைய புரிதல் வந்து எவ்வளோ இருக்குது. ஸோ இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் நமக்கு சிலபஸில் வந்து சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம எதை பயிற்சி பண்ணுவோம், தமிழை பொறுத்தளவுக்கு எதில் பயிற்சி பண்ணுவோம்னா இலக்கணத்தில் தான் நம்ம பயிற்சி பண்ணுவோம். அதனால தான் நம்மளுக்கு டார்கெட் வந்து இலக்கணமாக வச்சுருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி, இலக்கண பயிற்சி, மொழித்திறன் பயிற்சி, புரியுதுங்களா? நம்ம எவ்வளோ புரிதலோடு நம்ம படிக்கிறோம் அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸாமாக தான் தமிழ் கொஷின்ஸ் வந்து இனிமே நமக்கு இருக்க போது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிக்கிற மெத்தடை வந்து மாற்றணும், ஓகேங்களா? ஸோ நான் சிலபஸ் வச்சு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ சிலபஸ் வச்சே பாருங்கள். இப்போ நம்மளுக்கு இந்த நியூ சிலபஸில் தமிழ் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏழு யூனிட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு யூனிட்லேருந்து ஆறாவது யூனிட் வரையும் எடுத்துக்கோங்க. இந்த சைடு ஏழாவது யூனிட் வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு யூனிட்லேருந்து ஆறாவது யூனிட் வரையும் நம்மளுக்கு எத்தனை கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இது இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி எல்லாமே வந்துடுது. இந்த ஏழாவது யூனிட்டு தான் நம்ம ஆண்டாண்டு காலமாக மனப்பாடம் செஞ்ச டாப்பிக்லேருந்து கேட்குறாங்க, பதினஞ்சு கொஷின்ஸ், ஓகேங்களா? இது யூனிட்டு, ஓகேங்களா? ஸோ இப்போ எடுத்துக்கோங்க. இதுலேருந்து ஒரு அஞ்சு கொஷின்ஸ் வந்து இதில் போகலாம், ப்ளஸ் அஞ்சு கூட மைனஸ் அஞ்சாக கூட வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் எண்பது, இதில் இருபதுன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த இருக்க எண்பது கொஷின்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுவீங்களா, இல்லை இந்த இருபது கொஷின்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுவீங்களா? இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ ஜிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சயின்ஸ்லேருந்து அஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க.
மீதி இருக்க ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு, பொலிட்டிக்கல் சயின்ஸ்லேருந்து எழுபது கொஷின் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ சயின்ஸ் அஞ்சு கொஷின் அப்படின்னும் போது படிக்க வேண்டிய பாடங்கள் கிட்டத்தட்ட நூறுக்கு மேலே பாடங்கள் வந்து இருக்குது. அந்த டாபிக்ஸ் வந்து கவர் ஆகுது, அவ்வளோ லெசன்ஸில் வந்து கவர் ஆகுது. அதே அதே சேம் லெசன்ஸ் தான் இந்த எழுபது கொஷின்ஸ்க்கும் வந்து உங்களுக்கு கவர் ஆகுது. ஓகேங்களா? அப்போ அஞ்சு கொஷின் படிக்கிறதுக்காண்டி நூற்றம்பது பாடங்கள் படிப்பீங்களா, இல்லை எழுபது கொஷின்ஸ்க்கு அட்டன் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி நூற்றம்பது பாடங்கள் வந்து படிப்பீங்களா? அப்போ எதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவீங்க அப்படின்னா எழுபது கொஷின்ஸ்க்கு தானே ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அதே பேட்டர்ன் தான் எண்பது கொஷின்ஸ் வந்து இலக்கணம் மொழித்திறன் பயிற்சியிலேருந்து வருது. பதினஞ்சு கொஷின் இருபது கொஷின் வந்து நமக்கு இந்த ஏழாவது யூனிட்டான இலக்கியம் தமிழறிஞர் அதுலேருந்து வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய இடம் எது அப்படின்னா இலக்கணம் தான். ஓகேங்களா? ஸோ இலக்கணம் மொழித்திறன் பயிற்சி எப்படி படிக்கணும்னா நம்மளுக்கு சிலபஸில் எப்படி டாபிக்ஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்களோ அதுபடி தான் வந்து படிக்கணும். ஸோ சிலபஸ் வைஸ் படித்தா மட்டும்தான் நீங்கள் எக்ஸாமுக்கு முன்னாடி சிலபஸ் ஃபுல்லாக கவர் பண்ண முடியும், அதுக்கான ரிவிஷன் கொடுக்க முடியும், டெஸ்ட்டு எழுத முடியும். ஸோ ஆண்டாண்டு காலமாக நம்ம படிச்சுக்கிட்டு இருந்த இந்த அட்டை டு அட்டன்ற மெத்தடில் புக்கு ஃபுல்லாக ஸ்டாண்டர்ட் வைஸாக இப்போயே எடுத்து உட்காந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வருஷம் பூரா படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். சிலபஸும் முடிக்க முடியாது, எக்ஸாம்லேயும் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ சிலபஸில் இருக்க டாபிக் வைஸ் படிங்க. எப்படி படிக்கணும் அப்படின்றத சொல். ஸோ இதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து நம்ம அதுக்கான டாபிக் வந்து நம்ம கவர் பண்ணோம். எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் தான் ஃபஸ்ட்டு டார்கெட்டு. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து டாபிக் வைஸாக ஃபஸ்ட்டு வீக் வைஸாக வந்து நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இலக்கணம் வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம லைன் பை லைன் கொஸ்டின் அந்த மீதி இருக்க அந்த ஏழாவது யூனிட்டில் பதினஞ்சு கொஷின்ஸ் பார்த்துக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நம்மளுடைய மெயின் பிளான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எண்பது எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இலக்கணம் வந்து தரவு பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இலக்கணம் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ பிரித்தெழுதுக அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிரித்தெழுதுக அப்படின்றது பிரித்தெழுதுக மட்டும் தனியாக எடுத்து படிங்க. ஸ்டாண்டர்ட்லேயே சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் நீங்கள் பிரித்தெழுதுக படிக்கிறீங்க அப்படின்னா பிரித்தெழுதுக மட்டும் தனியாக மொத்தமாக பிரித்தெழுதுக மட்டும் எடுத்து வச்சுட்டு படிங்க. ஓகேங்களா? ஸோ முடிச்சிட்டிங்களா, டிக் பண்ணிடுங்க, அவ்வளோதான், அந்த டாபிக் முடிஞ்சுச்சு. அதே மாதிரியே சேர்த்து எழுதுக அப்படின்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் சேர்த்து எழுதுக மட்டும் தனியாக எடுங்க, படிங்க, அந்த பா அந்த டாபிக் வந்து டிக் பண்ணிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ பிரித்தெழுதும் சேர்த்தெழுதும் ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுமே மாறி மாறி தான் வரும். பிரித்த வார்த்தையை சேர்க்க அப்படின்னு கேட்பா கேட்கலாம், சேர்த்த வார்த்தையை பிரிக்க அப்படின்னு வந்து கேட்கலாம், ரெண்டுமே வந்து ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ இதில் என்னென்னா புக்கிலேருந்து தான் நம்மளுக்கு கேட்பாங்கன்னு சொல்லி யாருனாலையும் உறுதியாக சொல்ல முடியாது. இதில் என்ன தேவைன்னா இப்போ ஒரு நூறு வார்த்தையை வந்து நீங்கள் பிரித்து எழுதி பழகுறீங்க, அதே மாதிரி சேர்த்து எழுதி பழகுறீங்க அப்படின்னா அடுத்த வார்த்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே வந்து பிரித்து எழுத தெரியும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ செந்தமிழ் அப்படின்னு வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ செந்தமிழ் எடுத்துக்கோங்க. இதை வந்து எப்படி பிரிப்போம் அப்படின்னா செம்மை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு வந்து நம்ம பிரிப்போம், அப்படி தானே? அதே மாதிரி நம்ம நம்ம பிரித்து பழகிருக்கோம் அப்படின்னா ஸோ அடுத்து வந்து பைந்தமிழ் அப்படின்னு வரும்போது இது பசுமை ப்ளஸ் தமிழ் என வரும் அப்படின்னு வந்து நமக்காக ஒரு புரிதல் வந்து அங்கே வருது. ஓகேங்களா? ஸோ அதுதான் அவங்களுக்கு வந்து தேவை. மனப்பாடம் செய்கிற மெத்தடு தேவையில்லை. எவ்வளோ புரிகிறோம், எவ்வளோ புரிஞ்சு வந்து நம்ம வந்து கொஷின்ஸ் வந்து ஆன்சர் போடுறோம் அப்படின்றது அவங்களுக்கு தேவை. ஸோ அதனால தான் நமக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு டாபிக் வைஸாக இலக்கணத்துலேருந்து அதிகமான கொஷின்ஸ் வந்து கவர் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தட் படி படிங்க. ஒவ்வொரு டாப்பிக்குமே சிலபஸில் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாமே எடுத்து தொகுத்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் ஸ்கூல் புக்கில் மொத்தமாக தனித்தனியாக நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் ஓனாக படிக்கிறீங்க அப்படின்னாலும் உங்கள்கிட்ட புக்ஸ் இருந்ததுனாலும் இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து வச்சு படிங்க. ஓகேங்களா? ஸோ பேட்சில் எங்கள் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நாங்களே வந்து கொடுத்துருவோம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் ஸ்டாண்டர்ட் வைஸாக பிரித்ததுக்கு தனியாக, சேர்த்தெழுதுக்கு தனியாக, சொல்லும் பொருளும் தனியாக, அந்த மாதிரி நாங்களே வந்து கொடுத்துருவோம். நீங்கள் ஓனாக படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஓனாக வந்து எடுத்து படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு டாப்பிக்கும் முடிக்கும்போது நீங்கள் டிக் பண்ணுங்கள். இப்போ வந்து இலக்கணம் ஃபஸ்ட் யூனிட்டில் பிரித்து எழுதுக முடிக்கிறீங்கன்னா டிக் பண்ணி, சேர்த்து எழுதுங்கன்னா முடிக்கிறீங்கன்னா டிக் பண்ணி, இப்படி முடிக்கும்போது உங்களுக்கு அடுத்தடுத்து டாபிக்ஸ் படிக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம படிச்சுட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா? அப்போ வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ உங்கள் படிக்கிற அடுத்தடுத்து படிக்கிறதுக்கு ஒரு தூண்டுதலாகவும் இந்த மெத்தட் இருக்கும். நீங்கள் யூனிட்டில் சிலபஸ் வைஸ் படிக்கிறதுக்கு. ஓகேங்களா? இது இல்லாமல் நீங்கள் புக்கில் வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரை நீங்கள் படிக்கிறீங்கன்னா என்றைக்குமே முடிக்க முடியாது. புக்குன்றது ஒரு பெரிய கடல் மாதிரி. ஃபஸ்ட்டு ஒரு ஆறாவது படிக்கிறீங்கன்னா ஏழாவது படிக்கும்போது ஆறாவது மறந்து போயிடும். அது மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ பத்தாவது வரை வந்தீங்கன்னா நீங்கள் எட்டாவது ஒம்போதாவதுல என்ன படிச்சீங்கன்றது கூட தெரியாது புக்கில். சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு தான் இருக்குது. கண்டிப்பாக சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாப்பிக்கை கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் படிங்க, அதுவே போதும். இந்த மெத்தடில் நீங்கள் படிச்சீங்கனாலே சிலபஸ் வந்து எல்லாமே கவர் பண்ணிட முடியும். அதே மாதிரி நீங்கள் நினைக்கிற தமிழில் ninety five plus hundred questions வந்து நீங்கள் போட முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்டர்னில் தான் நீங்கள் படிங்க எல்லாமே ஒன் டு சிக்ஸ்த்து யூனிட் வரையும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து செவன்த் யூனிட்டுக்கு வந்து வரலாம். செவன்த் யூனிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம ஆண்டாண்டு காலமாக படிச்சுட்டு வந்த போர்ஷன்ஸ். ஓகேங்களா? அதுலேயுமே வந்து நிறையா தான் கட் பண்ணிவிட்டு இப்போ இதிலே பாருங்கள், திருக்குறளே வந்து நம்மளுக்கு இருபது அதிகாரம் வருது. ஓகேங்களா? ஸோ இருபது அதிகாரம் பாதி லைன் வந்து வந்துடுது. ஸோ இது வந்து நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஆட் பண்ணிடுவோம் திருக்குறள் ரெண்டு ரெண்டு அதிகாரம். ஏன்னா திருக்குறள் அப்படின்றது வந்து மனப்பாடம் பண்ணணும், திருக்குறள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். அப்படின்னும் போது அது வந்து ப இந்த வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு அதிகாரம் இருபது குறள் அவங்க வந்து படிச்சிடுறாங்க அப்படின்னா ஸோ போர்ஷன்ஸ் வந்து கவர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லாஸ்ட் டயத்தில் மொத்தமாக இத்தனை திருக்குறள் வந்து நீங்கள் படிங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்க முடியாது. இல்லைன்னா கொஷின்ஸும் கம்மியாக தான் வருது. அதனால் நம்ம பிரித்து பிரித்து அதிகாரம் வந்து ஒவ்வொரு வீக்லேயே கொடுக்குறனால அவங்களால ஈஸியாக வந்து படிச்சிட முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்களும் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரத்துக்கும் ரெண்டு ரெண்டு அதிகாரம் வந்து நீங்கள் வீட்டிலே படிக்கிற மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மீதி இருக்க இந்த போர்ஷன்ஸுக்கு தான் நீங்கள் வந்து புக்கில் இதில் இருக்க டாபிக்ஸ் மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். இப்போ முக்கியமான பாடல் வரி இதெல்லாம் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா, ஸோ இதில் கொடுத்துருக்க அறிஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, கவிஞர்கள், இவங்க சம்மந்தமான அந்த பாடல் வரிகள் மட்டும் கூட நீங்கள் படித்தாலே போதும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையா படிச்சுட்டு உங்களையே போட்டு குழப்பிக்கிட்டு இல்லாமல் இதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படிங்க. அதே மாதிரி இலக்கணத்துக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இலக்கணம் இலக்கண பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம், கணிதம் கணித பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இலக்கணத்துக்கு பயிற்சி தேவை. இப்போ ஃபஸ்ட்டுலேருந்து ஆறாவது யூனிட் வரையும் நம்ம இலக்கண டாபிக் எல்லாமே வந்து தரவு பண்ணிட்டோம். ஸோ எப்படி வந்து கொஷின்ஸ் கேட்டாலும் இலக்கணத்துலேருந்து என்னால் வந்து அட்டன் பண்ண முடியும் அப்படின்னா, ஸோ அடுத்து இருக்க ஏழாவது யூனிட்டுக்கு வாங்க. ஏழாவது யூனிட் பார்த்தீங்கன்னா நம்ம புக்கு வந்து படிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஏழாவது யூனிட்டுக்கு கம்பல்சரி புக்கில் லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து படிக்கணும். ஏழாவது யூனிட்டில் நம்மளுக்கு பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கான டாபிக்ஸ் கண்டென்ட் இருக்குது. புக்கில் வந்து லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. மீதி இருக்க எண்பது கொஷின்ஸுமே எண்பத்தஞ்சு கொஷின்ஸுமே நம்மளுக்கு இலக்கணம் வருது. ஸோ ஃபஸ்ட்டு இலக்கணத்துக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இலக்கணம் வந்து தரவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து படிங்க. ஓகேங்களா? ஸோ இதே பேட்டர்னில் தான் நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து பிரிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் மெயினாக நம்ம படிக்க ஃபஸ்ட்டு எதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணத்துக்கு, தமிழில். ஓகேங்களா? ஸோ தமிழில் ஃபஸ்ட்டு இலக்கணத்துக்கான எல்லா டாப்பிக்குமே நம்ம கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக்கில் லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து படிக்க போகிறோம். தம் நம்மளுக்கு இலக்கணம் அதிக கொஷின்ஸ் வந்து வரனால ஸோ அதை நம்ம ஃபஸ்ட்டே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம பேட்சில் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணம் வந்து பதினோராவது வாரத்திலே வந்து முடிஞ்சிருது. ஓகேங்களா? ஸோ ஒன்றுலேருந்து ஆறாவது யூனிட் வரையும் பதினோராவது வாரத்திலே முடிச்சுட்டு அதில் ரிவிஷன் டெஸ்ட் வந்து எழுதிருவீங்க. ஸோ பன்னெண்டாவது வாரத்தில் இருந்து தான் நம்ம லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் வைஸாக வந்து நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸாக இயல் இயல் வைஸாக நம்ம லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து நம்ம பன்னெண்டாவது வாரத்துலேருந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வரையும் இலக்கணம் வந்து படிச்சுட்டு அதில் டெஸ்ட் எழுதிடுறோம் நம்ம பேட்சில். ஓகேங்களா? ஸோ இதுபடி தான் நம்ம பேட்ச் வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு group four exam எப்போ வருது அப்படின்னா ஜூலையில் வந்து சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ஸோ ஜூலைக்கு ப்ரீவியஸாக ரெண்டு மந்த்துக்கு முன்னாடியே எல்லா போர்ஷன்ஸுமே நம்ம கவர் பண்ணி முடிச்சிடுறோம். ஓகேங்களா? சிலபஸ் வைஸாக. ஸோ அதுக்கப்புறம் இந்த ரெண்டு மாதமே ரிவிஷன் தான். ஸோ இதில் ரெண்டில் ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிவிஷன் டெஸ்ட்டு நாலு ரிவிஷன் டெஸ்ட் வந்து எழுதுவோம். ஸோ பேலன்ஸ் இருக்க இந்த ஒன் மந்த் வந்து ஃப்ரீயாக ரிலாக்ஸாக ரொம்ப படிக்காமல் ஆல்ரெடி படித்ததை லைட்டாக ரிவிஷனுக்குரிய டைம். ஓகேங்களா? ஸோ நம்ம எக்ஸாமுக்கு டூ மந்த்துக்கு முன்னாடியே எல்லா போர்ஷன்ஸுமே வந்து கவர் பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு இலக்கணம் முடிச்சிடறோம், ரெண்டாவது line by line question standard வைஸாக வந்து படிச்சிடறோம் தமிழில். ஜிஎஸ்ஸை பொறுத்த அளவுக்கும் நம்மளுக்கு என்னென்ன டாபிக்ஸ் வந்து கவர் ஆகுதோ சிலபஸில் அது பேசிக்காக இருக்க லெசன்ஸ் எல்லாமே வந்து படித்து முடிச்சிடறோம். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் டெஸ்ட்டு நாலு ரிவிஷன் டெஸ்ட்டு வந்து எழுதிடுறோம் எக்ஸாமுக்கு முன்னாடியே. ஸோ வெல் ப்ரிப்பேர் ஆயிரும் எக்ஸாமுக்கு. ஸோ இந்த பேட்டர்னில் தான் நம்ம ஷெடியூல் வந்து பிரிச்சிருக்கோம். டாப் செவன் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க இன்றைக்கி ஈவினிங் ஏழு மணிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து லாஸ்ட் டேட் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இந்த சிலபஸ் வந்து கொஞ்சம் அப்டேட்டாக ஆனனால சேஞ்சஸ் வந்தனால இனி சேர்றவங்க நிறைய பேர் வந்து டவுட்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறேன். நம்ம ஷெடியூல் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இலக்கணத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு தமிழ், அதுக்கப்புறம் லைன் பை லைன் கொஷின்ஸ் வரும். ஜிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதுக்கு வந்துன்னா நம்ம history, economics, political science, current affairs, maths இதெல்லாம் வந்து சைட் பை சைடாக படிச்சுட்டு அடுத்து நம்மளுக்கு சயின்ஸில் இருக்க அஞ்சு கொஷின்ஸ் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இதே பேட்டர்னில் தான் நம்ம வந்து ஷெடியூல் பிரிச்சிருக்கோம். ஸோ இதுபடி தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம், இதுபடி தான் படிக்க போகிறோம். எக்ஸாம் சூப்பராக எழுதிடலாம். ஓகேங்களா? ஜாயின் பண்ணுறவங்க எனக்கு ஈவினிங் ஏழு மணிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.